வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற நம் குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாயமுதல் திருப்புகழ் மகாமந்திரத்தில் கௌமாரன் தத்து வரிசைப்படி பாடலன் 766 ஊனத்தசை தோல்கள் என துவங்கும் சீர்காழி தளத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை எல்லாம் வல்ல பழனி பெருமான் திருவடியில் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். சீர்காழி அமர் பெருமாளுக்கு சமர்ப்பணம் செய்வோம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தானத்தன தான தனந்த தானத்தன தான தனந்த தானத்தன தான தனந்த தனதான தனதான. கூனித்தடியோடு நடந்து ஈனப்படு கோழை மிகுந்த கூளச்சடம் ஈதை உகந்து புவி மீதே புவி மீதே கூசப்பிரமான பிரபஞ்ச மாயக்கொடு நோய்கள் அகன்று கோலக் கழலே பெற இன்று அருள்வாயே. கோலக் கழலே பெற இன்றருள்வாயே முருகா. கோலக் கழலே பெற இன்றருள்வாயே. சேனக்குரு கூடலில் அன்று ஞானத்தமிழ் நூல்கள் பகர்ந்து சேனை சமனோர் கழுவின் கண் மிசையேற தீரத்திரு நீறு புரிந்து மீனக் கொடியோன் உடல் துன்று தீமை பிணி தீர உவந்த குருநாதா குருநாதா. காணச் சிறு மானை நினைந்து ஏனல் புன மீது நடந்து காதல் கிளியோடு மொழிந்து சிலை வேடர் காண கனியாக வளர்ந்து ஞானக்குரமானை மணந்து காழிப்பதி மேவி உகந்த பெருமாளே. சிலை வேடற்கான கனியாக வளர்ந்து ஞானக்குரமானை மணந்து காழிப்பதி மேவி உகந்த பெருமாளே. கோலக்கழலே பெற இன்றருள்வாயே. ஊனத்தசை தோல்கள் சுமந்த காயப்பொதி மாயம் மிகுந்த ஊசல் சுடு நாறு குரம்பை மறைநாளும் மறைநாளும் ஓதப்படு நாலு முகந்தனால் உற்றிடு கோலம் எழுந்து ஓடித்தடுமாறி உழன்று தளர்வாகி கூனித்தடியோடு நடந்து ஈனப்படு கோழை மிகுந்த கூளச்சடம் ஈதை உகந்து புவி மீதே புவி மீதே கூசப்பிரமான பிரபஞ்ச மாயக்கொடு நோய்கள் அகன்று கோலக்கழலே பெறகின்றருள்வாயே.
நின் கோலக் கழலே பெற இன்றருள்வாயே முருகா. சேன குரு கூடலில் அன்று ஞானத்தமிழ் நூல்கள் பகர்ந்து சேனை சமனோர் கழுவின் கண் மிசையேற தீர திருநீறு புரிந்து மீனக் கொடியோன் உடல் துன்று தீமை பிணி தீர உவந்த குருநாதா குருநாதா. காணச் சிறுமானை நினைந்து ஏனல் புன மீது நடந்து காதல் கிளியோடு மொழிந்து சிலை வேடர் காண கனியாக வளர்ந்து ஞான குரமானை மணந்து காழிப்பதி மேவி உகந்த பெருமாளே. காழிப்பதி மேவி உகந்த பெருமாளே. காணச் சிறுமானை நினைந்து ஏனல் புன மீது நடந்து காதல் கிளியோடு மொழிந்து சிலை வேடர் காண கனியாக வளர்ந்து ஞான குரமானை மணந்து காழிப்பதி மேவி உகந்த பெருமாளே. காழிப்பதி மேவி உகந்த பெருமாளே. கூனித்தடியோடு நடந்து ஈனப்படு கோழை மிகுந்த கூழச்சடம் ஈதை உகந்து புவி மீதே கூசப்பிரமான பிரபஞ்ச மாயக்கொடு நோய்கள் அகன்று கோலக் கழலே பெற இன்றருள்வாயே முருகா. கோலக் கழலே பெற இன்றருள்வாயே. சீர்காழிப்பதி மேவி உகந்த பெருமாளே கோலக் கழலே பெற இன்றருள்வாயே. முருகா, சீர்காழிப்பதி மேவி உகந்த பெருமாளே, கூனி தடியோடு நடந்து ஈனப்படு கோழை மிகுந்த கூழச்சட மீதே உகந்து புவி மீதே கூசப்பிரமாண பிரபஞ்ச மாய கொடு நோய்கள் அகன்று கோலக்கழலே பெற இன்று அருள்வாயே முருகா. சேன குரு கூடலில் அன்று ஞானத்தமிழ் நூல்கள் பகர்ந்து சேனை சமனோர் கழுவின் கண்மி சேர தீர திருநீர் புரிந்து மீனக்குடியன் உடல் துன்று தீமை பிணி தீர உகந்த குருநாதன் காணச்சிறுமானை நினைந்து ஏனல் புன மீது நடந்து காதல் கிளியோடு மொழிந்து சிலைவேடர் காண கனியாக வளர்ந்து ஞான குரமானை மணந்து காளிப்பதி மேவி உகந்த பெருமாளுக்கு அரோகரா. காளிப்பதி சீர்காழிப்பதி மேவி உகந்த பெருமாள் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சம்சம் முருகாசனம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. சீர்காழிப்பதி மேவிய பெருமாளுக்கு அரோகரா. முருகாசனம்.